வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அன்பு தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு தந்த தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம்,
கலைஞருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு செம்மாத்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு,
முத்தமிழறிஞர் கலைஞருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஐயா தலைவர் கலைஞருக்கு,
ஐயா தலைவர் கலைஞருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு செம்மாத்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுகவின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஐயா கலைஞர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுகவின் வீர வணக்கம்.
எடா.